Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான காரஞ்சாரமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து கொலையில் விளைஞ்ச காய். இதை பறித்து தான் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காய் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கத்திரிக்காயில் நம்ம செஞ்சோன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கத்திரிக்காய் மீடியம் சைஸில் இந்த மாதிரி வச்சு நம்ம செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புளி ஊற வச்சாச்சு, கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை. இப்போ மண் சட்டியில் தான் நம்ம வைக்கிறோம். எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 5 மிளகு, 1 ஸ்பூன் வந்து வெந்தயம், 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு, சின்ன வெங்காயம் 100, பூண்டு 50, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வழ வழன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி 4 இதாக நம்ம கட் பண்ணிக்கணும். நம்ம ஒரு 1/2 கிலோ இருக்கும். இது கூட வந்து உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இது எண்ணெயிலே வந்து நம்ம நல்லா வதக்கணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும், கத்திரிக்காயும் ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி கட் பண்ணது இதை வந்து இது கூட போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிறதுல தான் நல்லா டேஸ்ட்டே இருக்குது. மண் சட்டியில் இந்த மாதிரி புளிக்குழம்பு நம்ம வச்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி நம்ம இது போல் வைக்கிறோம். இப்போ மல்லித்தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன், காரத்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன். காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் 2. இப்போ இதை நல்லா வந்து நம்ம நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கின பிறகு தண்ணி வந்து 1 கிளாஸ் இல்லைன்னா 1.5 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இப்படி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாய் பொடி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே கரையணும். இப்போ நல்லா கொதிக்க விடலாம். இப்போ புளி வந்து ஒரு 25 கிராமு இதை வந்து ஊற வச்சு இதை வந்து நம்ம நல்லா தண்ணி வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. மிளகாய்த்தூள் வாசனை நல்லா பச்சை வாசனை போகணும். நல்லா கொதித்த பிறகு லாஸ்ட்டாக நம்ம வந்து புளி தண்ணியை நம்ம ஊற்றணும்.
இது நம்ம லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம நல்லா கொதித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மிளகுத்தூள் கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம், வெந்தயத்தூள் கொஞ்சம் அப்படியே நம்ம லாஸ்ட்டாக போட்டு இந்த மாதிரி நம்ம கலக்கி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இறக்க போகிற சமயத்தில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம ஊற்றி இறக்கிட்டு இது கூட வந்து மல்லித்தூள் லைட்டாக நம்ம தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது 2 நாள் கூட நம்ம வச்சிருந்து கூட நம்ம சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். அது மண் சட்டியில் நம்ம குழம்பு வச்சோன்னா ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து சூப்பரான டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். வாரத்தில் ஒரு தடவை நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.